தீப திருநாள் அன்னைக்கு தீபத்தோட ஒளியில சிவபெருமான தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லி புராணம் சொல்லுது. அதனாலதான் தீப திருநாள் அன்னைக்கு நம்ம தீபம் ஏத்துறோம். தீபம் ஏத்தி வச்சா தீபம் அணையுதா? அப்ப இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயம் அணையாது. நீங்க குத்து விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா குத்து விளக்குல நல்லா ஃபுல்லா எண்ணெய் ஊத்தாம கால் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் பஞ்சு திரிய ரெட்டை ரெட்டையா போடணும். எப்பயுமே திரிய தடியா போடும் பொழுது அது காத்துல ஆடி அணையாம இருக்கும். நின்னு நிதானமா அழகா எரியும். நீங்க இப்ப தீபம் ஏத்த போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நாளே அந்த சின்ன பவுல்ல அந்த திரியெல்லாம் போட்டு அதுக்கு மேல எண்ணெய் விட்டு கொஞ்சமா பச்சை கற்பூரத்தை மேல தூவி அதை அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் தீபம் அன்னைக்கு அந்த திரியை எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது அது டக்குன்னு எரியும். அதே மாதிரி அணையாம நின்னு நிதானமா அழகா எரியும். தீபத்தோட நுனியில கொஞ்சமா கற்பூரத்தை வச்சு அதுக்கப்புறம் தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா தீபம் டக்குன்னு ஏத்திரலாம், அணையவும் அணையாது. தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா நூல் திரியை பயன்படுத்தக்கூடாது, பஞ்சு திரி தான் பயன்படுத்தணும். நல்லெண்ணெய் நெய் விட்டு தான் தீபம் ஏத்தணும். எல்லா தீபத்திலையும் நம்ம நெய் விட்டு ஏத்த முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு மூணு தீபமாவது நெய் விட்டு ஏத்தணும். எந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்க தீபம் ஏத்தும் பொழுது தீபம் அணையாது, நின்னு நிதானமா எரியும். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.